One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst mister Vellaipandian அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம். வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம பேச போறது வந்து திருநெல்வேலி கோர்ட்டு விவகாரம். என்ன இப்படி பண்ணிட்டாங்க? என்ன கோர்ட்டு பக்கத்துல இல்லாம வந்து வந்து பண்றது? அதுக்கு மேல சரி ஓகே, முன்பகை பின்பகை, பல நாள் இருந்த கோபம் அப்படின்லாம் நம்ம வந்து பேச ஆரம்பிக்கும் போது கோர்ட்டு பக்கத்துல வந்து ஒரு கொலை நடக்குது அப்படின்னா இந்த என்ன சொல்றது, இந்த அரசியலை நம்ம இந்த ஆட்சியை நம்ம எப்படி பார்க்க வேண்டியதா இருக்கு?
கண்டிப்பா. குறிப்பாக தமிழகத்திலே 3 ஆண்டுகளுக்கு மேலாக 4வது ஆண்டை நோக்கி வெற்றிகரமாக திமுக ஆட்சி, அதாவது திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்று வருகிறது என்று தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்திலும் ஒவ்வொரு அரசு திட்டங்கள் செயல்படுத்தும் போதும் தமிழக முதல்வர் இது திராவிட மாடல் அரசு என்று சொல்லி மக்களிடம் தனக்கான நம்பிக்கையை பெற்றுக் கொள்கின்றார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு குறிப்பாக தென் மாவட்டம் என்றாலே ஜாதி கலவரங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது.
ஆமா,
தமிழ்நாட்டில் தென் மாவட்டம் மட்டும் கிடையாது, வட மாவட்டத்திலையுமே ஜாதி கலவரங்கள் வந்து அதிக அளவுல நடக்கும். இப்ப இதுல குறிப்பா வந்து
தென் மாவட்டமா இருந்தாலும் சரி, வட மாவட்டமா இருந்தாலும் சரி, தமிழ்நாடு ஃபுல்லா இந்த ஜாதி கலவரம்ன்றது வந்து எங்க எப்படி நடக்கும்ன்றது நம்மளால சொல்லவே முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா அதுக்குன்னே ஒரு கம்பெனிஸ், அதுக்குன்னு ஒரு பார்ட்டி இருக்கும் போல.
ம்
இப்ப கடந்த சில தினங்களுக்கு முன்பு நீதிமன்றத்திற்கு ஆஜராக வந்த மாயாண்டி என்ற ஒரு படித்த இளைஞர் ஒரு கொடூரமான முறையில், ஒரு காவல்துறை இருக்கிறார்கள், பொதுமக்கள் இருக்கிறார்கள், ஒரு நீதிமன்ற வளாகம், அந்த நீதிமன்ற வளாகத்தை அருகே ஒரு கூலிப்படையினர் திட்டமிட்டு படுகொலை செய்யப்படுகிறார்கள்.
ம் ம்
அந்த படுகொலை செய்வதற்கு அவர்கள் வந்து ஒரு வாகனத்தை வந்திருக்காங்க. ஒரு 3 பேர் சேர்ந்த ஒரு கும்பல் அந்த நடு ரோட்ல பட்ட பகல்ல பொதுமக்கள் எல்லாம் நடமாடக்கூடிய ஒரு பகுதியில நீதிமன்றத்துக்கு ரொம்ப அருகையில காவல்துறையெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி அந்த மாயாண்டி என்ற ஒரு இளைஞரை பட்ட பகலில் முகம் சிதைத்து கொடூரமான முறையில் கொலை செய்யப்படுகின்றார். அந்த கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய சூழ்நிலையில்தான் ஒரு படித்த இளம் வழக்கறிஞர், ஆகா இவங்க ஒரு கொலை கொண்டு போறாங்கன்னு சொல்லி விரட்டி பிடித்து காவல்துறை செய்யாத ஒரு வேலையை திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய இந்த திமுக ஆட்சியிலே திரும்பும் திசையெங்கும் கொலைகள் நடந்து வருகிறது. காவல்துறை செய்ய வேண்டிய வேலையை ஒரு வழக்கறிஞர் தம்பி செய்தார். இந்த குற்றவாளிகளை பிடித்தார். அவருடன் ஒரு சிறப்பு காவல்துறை அதிகாரியும் ஓடி சென்று அந்த குற்றவாளிகளை மறைக்கு பிடித்து அந்த வழக்கறிஞர் வந்து என்ன சொல்றாரு, குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க இது காவல்துறைக்கு தெரிந்துதான் இந்த கொலை நடந்திருக்கிறது, காவல்துறை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அங்க இருக்கக்கூடிய ஏசி, டிசி, எஸ்பி எல்லாரும் துப்பாக்கியை காமிச்சு பணம் தான் வசூல் பண்றாங்க, மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் செய்யல, 40க்கும் மேற்பட்ட காவல்துறைகள் வந்து வேடிக்கை பார்க்கறாங்க.
ம். ம். ம்.
அப்ப நீதிமன்றத்துக்கு ஒரு சாதாரண பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்லாத பொழுது எங்களை போன்ற வழக்கறிஞர்களுக்கோ பொதுமக்களுக்கோ என்ன பாதுகாப்பு இந்த திமுக அரசு கொடுக்கிறது, இந்த திராவிட மாடல் அரசு கொடுக்கிறது என்ற கேள்வியை மிக அழுத்தம் திருத்தமாக தமிழக அரசின் மீதும் காவல்துறையின் மீதும் குற்றச்சாட்டு வைத்துள்ளார்.
ம்.
இந்த குற்றச்சாட்டு என்பது ஒட்டுமொத்த தமிழகத்தையும் ஒரு உலுக்கும் சம்பவமாகவும், அனைத்து மக்களும் தமிழக அரசை பார்த்து என்ன இது ஒரு அரசு, இந்த திமுக ஆட்சிக்கு வந்தாலே ஜாதி கலவரங்களும் மத கலவரங்கள் பல்வேறு பிரச்சனைகள் ஆங்காங்கு நடக்கிறது, அதிக அளவில் கலப்பு திருமணத்துக்கும் இவர்கள் தான் காரணம், ஜாதிய படுகொலைக்கு இவர்கள் தான் காரணம், பல சமூக மோதலுக்கும் இவர்கள் தான் காரணம் என்று திமுக அரசு மீது எந்த அளவுக்கு மக்கள் நம்பிக்கை வைத்து வாக்களித்தார்களோ அந்த வாக்குகள் எல்லாம் ஏன் இவர்களுக்கு ஓட்டு போட்டோம், ஏன் இவர்களுக்கு வாக்களித்தோம், இந்த திமுக ஆட்சி வந்தாலே தமிழகத்தில் ஜாதி மோதல்களும் ஜாதி கலவரங்களும் ஜாதிய பிரச்சனைகளும் மத பிரச்சனைகளும் மேலோங்கி இருக்கிறது என்று திமுக அரசின் மீது பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்கள் இளைஞர்கள் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்கள். இப்படித்தான் இந்த அரசு போய்கிட்டு.
பட் ஆனா முன்விரோதம் தானே சொல்றாங்க, முன்விரோதம் தான் காரணம். சோ முன்விரோத பகைக்கு எல்லாம் நாங்க என்ன பண்ண முடியும்?
அதாவது சார், இந்த மாயா முன் விரோதம் தான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த 3 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கொலைகள். ஒண்ணு குறிப்பாக மறவர் சமூகம் பெரும்பான்மை வாழக்கூடிய ஒரு பகுதி. அவங்க என்ன பிரச்சனைனா, ஒண்ணு தேவர் சமூகத்துல ஒரு இளைஞர் கொலை பண்ணாருன்னா அடுத்து தேவேந்திர குல வேளாளர், குறிப்பாக பள்ளர் சமுதாயத்தில் ஒரு கொலை நடக்கிறது. அப்படி இல்லை என்றால் நாடார் சமுதாயம் இங்க கொஞ்சம் பெரும்பான்மையா இருக்காங்க.
ம்.
அப்ப அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை.
ம்.
இல்லைன்னா ஒரு பறையர் சமுதாயம், இப்படி ஏதாவது ஒரு ஜாதி, இல்லைன்னா பிள்ளைமார் இருந்தாங்கன்னா பிள்ளைமார் சமுதாயம், இப்படி ஏதாவது ஒரு யாதவர் சமுதாயம், ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் அங்க இருக்கக்கூடிய ஜாதிகளுக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் ஏற்படுகிறது.
ம்.
இப்ப தேவர்ல ஒருத்தரை வெட்டி தேவமார் வந்து ஒரு தலித்தையோ ஒரு பள்ளர் சமுதாயத்தையோ வெட்டி கொண்டுட்டாங்கடா, அவங்க என்ன பண்றாங்க, இவன் நம்ம சாதிக்காரனை வெட்டிட்டான்டா, நம்ம அவனை கொலை பண்ற சொல்லி அவங்க ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அவனை கொலை பண்றாங்க.
ம். ம்.
அப்புறம் ஏதாவது ஒரு பொது பிரச்சனைகள்ல வந்து கான்ட்ரவர்சியா பொது மேடைகள்லயோ அந்த யூடியூப் விவாதங்களை பேசும்பொழுது என்ன இவன் நம்ம சாதிக்கார தலைவரை எப்படி பேசிட்டான், அவன் சாதிக்காரனை கொல்லணும்டா சொல்லி இதற்கு ஒரு கூலிப்படை கும்பல் திருநெல்வேலியில ஃபுல்லா இதே வேலையாவ ஒரு முழு நேர தொழிலா கொலை செய்வதை முழு நேர தொழிலா செஞ்சுக்கிட்டு வர்றாங்க.
ம்.
அப்ப காவல்துறையும் தமிழக அரசு என்ன பண்ணணும், இந்த குற்றவாளிகளை முதல்ல கண்டறியணும். அவங்க குற்றவாளிகள் யாருடன் தொடர்பில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு பின்புலமா இருந்து இயக்குவது யாரு, எந்த சமூக அமைப்பு, எந்த அரசியல் கட்சின்னு சொல்லி கண்டறிஞ்சு அவர்கள் பின்புலமா இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களையும் சமூக அமைப்புகளையும் இந்த தமிழகத்தில் சீர்குலைக்க நினைக்கக்கூடிய ஜாதி அமைப்புகளையும் முதல்ல தடை செய்யணும். அதை செய்யணும். அதை செய்யாம ஒரு கோர்ட்டுக்கு வரக்கூடிய ஒரு அப்பாவி மக்களை கொலை செய்வது எந்த விதத்தில் நியாயம் என்பதுதான் என்னை.
அப்ப மாயாண்டி வந்து வந்து அப்பழுக்கற்றவர் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்களா?
ஆமா, மாயாண்டி வந்து ஒரு கொலை கேஸ்ல இருக்காரு.
அவர் அ,
அவர் வந்து ஒரு படித்த இளைஞர், ஏதோ ஒரு கொலை கேஸ்ல இருக்காரு. அவரை வந்து அந்த காவல்துறைன்னு சொல்றாங்க, உன் மேல கேஸ் இருக்கு, நீ வந்து இங்க இருக்காத, வெளியூர் போயிரு சொல்றாரு.
அ, ம்,
அப்ப அவர் வந்து கோயம்புத்தூர் பக்கம் போயிடுறாரு.
ம்,
கோயம்புத்தூர் பக்கம் போனாலும் இங்க திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்க, மாயாண்டிகிட்ட போய் மறுபடியும் பேசி வேற ஏதாவது ஒரு பெட்டி கேஸோ இல்ல வேற எங்கேயாவது கொலை நடந்தா மாயாண்டி பேரை சேர்த்து பல்வேறு வழக்குகளில் மாயாண்டி பேர் சேர்க்கப்படுகிறது.
ம்,
சேர்க்கப்படும் பொழுது அவருக்கு இங்க இருந்த பாதுகாப்பு இல்லை, சரி நம்ம வெளியே கோயம்புத்தூரோ சென்னைக்கு பக்கம் போய் வேலை வெட்டி பார்ப்போம், ஏதாவது பிழைப்போம் அப்படின்னு சொல்லி பிழைப்புக்காக கோயம்புத்தூர் போறாரு. இவங்க ஒரு கேஸை ஃபைல் பண்ணி கோயம்புத்தூர்ல இருந்து ஊரு கூட்டி வர்றாங்க. யாரு?
ம்,
காவல்துறை கூட்டிட்டு வந்து நீதிமன்றத்துல அன்னைக்கு வந்து வாய்தா, அந்த வாய்தாவில் ஆஜராகணும். அந்த வாய்தாவுக்கு ஆஜராயிட்டு கையெழுத்து போட்டு போவோம்னு சொல்லி தான் வந்தாரு. அப்ப அவரு அந்த வாய்தா வர்றது அந்த கொலையாளர்களுக்கு எப்படி தெரியும், கொலை பண்றவங்களுக்கு எப்படி தெரியும்?
ம்.
காவல்துறையில் உடந்தையா, காவல்துறைக்கு தெரிஞ்சதான் எல்லா கொலையும் நடக்குதா அப்படின்னு சொல்லிதான் வழக்கறிஞர்கள் மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அப்போ ஒருவேளை அந்த குற்றவாளிக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரு? காவல்துறை.
போலீஸ் தான்.
அப்ப காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுக்கல, கொலை செய்வதை ஒரு 40 போலீஸ்காரவங்க வேடிக்கை பார்க்கறாங்க.
ம்,
அப்புறம் அவங்க கையில எதுக்கு லத்தி, எதுக்கு துப்பாக்கி சொல்லுங்க?
ம்,
தேவையில்லையே. அப்ப இது என்னத்தை காமிக்குது? இந்த அரசாங்கம் கொலை செய்வதற்கு உறுதுணையாகவும், ஜாதிய மோதலுக்கு உறுதுணையாகவும், பிற பிரச்சனைகளை சமூக சீரழிவை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகள்லாம் இந்த அரசு உறுதுணையா இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கு.
ம். அப்ப இது வந்து கம்ப்ளீட்டா வந்து ஃபெயிலியர் ஆஃப் the government அப்படின்னு தான் நீங்க பாக்குறீங்க இல்லையா?
ஆமா, பெரிய எங்க சார், திருப்பூர் மாவட்டத்துல ஒரே குடும்பத்தை சேர்ந்தவனா ஒருத்த குத்தி கொல்றான்.
ம்,
திருநெல்வேலியில டெய்லி கொலை நடக்கு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா காலையில ஒரு கொலை, சாயந்தரம் ஒரு கொலை, இப்ப நேத்து ஒரு கொலை.
இன்னைக்கு தூத்துக்குடியில ஒரு கொலை நடந்திருக்கு.
ம்.
அதாவது பல்வேறு சாதிகளுக்குள்ள பகமையில கொலை நடக்கு, ஒரே குடும்பத்துல கொலை நடக்கு.
ம். ஏன் இந்த மாரி என்ன பயம் இல்லையோ?
அண்ணன்
பயம் நம்ம வந்து இங்க ஜெயிலுக்குள்ள போயிருவோம். ஜெயிலுக்குள்ள போனா நம்மள வந்து எப்படி இருந்தாலும் வெளிய வந்துரலாம் அப்படின்ற அந்த ஒரு பயம் இல்லாம போயிடுச்சோ! அப்படின்னு தானே வந்து நமக்கு தோணுது இல்லையா? ஒரு கொலை பண்ணணும் அப்படின்னா, ஐயோ! ஜெயிலுக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்மளால ஒரு 10, 20 வருஷம் வெளிய வர முடியாது அப்படின்ற அந்த ஒரு பயம் இல்லாம இருக்கிறதுனால தான் இந்த கொலைகள் ஓகே பார்த்துக்கலாம் 2 வருஷத்துல வெளிய வந்துரலாம் அப்படின்ற மாரி அவங்க நினைக்கிறாங்களோ? நீங்க எப்படி பார்க்குறீங்க அத?
இப்ப கொலை செய்யறது வந்து பாத்தீங்கன்னா சிலர் வந்து கூலிக்காக செய்யறாங்க, சிலர் வந்து பணம்.
ம்.
நான் வந்து இப்ப ஒரு பெரிய தொழிலதிபரா இருக்கேன், எனக்கு வந்து ஒரு தொழில் மோட்டிவேஷன். அப்ப நான் என்ன பண்றேன், அவனுக்கு எனக்கு போட்டியா இருக்கு, பகமையா இருக்கு, நான் அவனை ஒரு காசு கொடுத்து கொலை சொல்றேன்னு வைங்களேன், அது கூலிக்காக செய்யறது.
ம்.
சில பேர் என்ன பண்றாங்க, ஜாதி மோதல்கள் வந்து இப்ப என் சாதி பிள்ளைய வந்து ஒருத்தன் லவ் பண்ணிட்டான், கல்யாணம் முடிச்சிட்டான், நீ எப்படிடா உயர் சாதி பண்ண கல்யாணம் முடிக்க முடியும் வைக்க முடியும்னு சொல்லி அது ஒரு வகையான ஒரு கொலை அது பண்றாங்க.
ம். ம். ம்.
இன்னொன்னு ஜாதிய பிரச்சனை. இப்ப ஒரு தலைவர் இருக்காங்கன்னு வைங்களேன், ஒரு சமூகத்துக்கு ஒரு தலைவர் இருப்பாங்க, எல்லா சமூகத்துக்கும். இந்த ஜாதியோட தலைவரை அந்த ஜாதிக்காரன் தப்பா பேசுறான், இல்ல இந்த ஜாதி தலைவரை அந்த ஜாதிக்காரன் தப்பா பேசியிருக்கும் போது அவங்களுக்குள்ள என்ன ஆகி போறது, ஆர்ப்பாட்டம் போராட்டம் சொல்லி பிரச்சனை ஆகும்போது நம்ம அவனை ஒருத்தனை கொல்லணும்டா, கொண்டா எப்படா பேசாம இருப்பேன், பேசாம இருப்பான்னு சொல்லி அந்த ஜாதி வேற்று சமூகத்துக்காரன் ஒருத்தவங்க கொலை பண்றாங்க.
ம்.
அவன் என்ன பண்றான், நம்ம ஜாதிக்காரன் இவன் கொண்டுட்டான்டா, நம்ம சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவனை கொல்றாங்க.
ம்.
இப்படித்தான் இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள்ல வந்து தொடர்ச்சியான கொலை சம்பவங்கள் நடப்பதற்கு காரணம். இதற்கு பின்புலமாக இருக்கும்போது யாருன்னு பார்த்தா, ஒன்னு ஆளுங்கட்சிக்காரனா இருப்பான், இல்ல எதிர்கட்சிக்காரனா இருப்பான், இல்ல ஜாதி கட்சிக்காரனா இருப்பான். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலியை பொறுத்த மட்டும் ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, இந்த பக்கம் PMT Isakkiraja, இப்படி பல்வேறு அமைப்புகள்லாம் இருக்கு.
ம். ம்.
முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி ராக்கெட் ராஜா, அதுக்கடுத்து சுபாஷ் பண்ணையார், வெங்கடேஷ் பண்ணையார், இப்படி நாடார்கள் இருக்கக்கூடிய சமூக அமைப்புகளும் பெரிய அளவுல இருக்கு.
ம்.
முக்குலத்தோர் சமூக அமைப்புகளும் பெரிய அளவுல இருக்கு. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் சொல்லக்கூடிய அவங்க சமூக அமைப்புகள் இருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே இந்த தலைவர்களுக்குள்ள ஒரு பக்கம் ஒற்றுமை இருந்தாலும் அந்த கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தொண்டர்கள், இளைஞர்கள் மத்தியில ஓன் ஜாதி பெருசா இல்ல ஏன் ஜாதி பெருசா வாடா போட்டு பார்த்துக்குருவோம்னு சொல்லி தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்குறாங்க.
ம். ம்.
அந்த உருவாக்குவதனால்தான் இப்படி கொலைகளும் அதிக அளவுல நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்குவது.
ம். ம்.
இது அரசு என்ன பண்ணணும், இப்ப வந்து ஒரு காலகட்டங்கள்ல வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து அதிக அளவுல வளர்ச்சி கிடையாது. இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு, இப்படி சமூக வலைதளங்களை என்ன பண்றாங்க, இப்ப நான் வந்து உங்களை எனக்கு பிடிக்கலன்னு வைங்க, உங்க போட்டோவை நான் மார்க்கிங் பண்ணி உங்களை பத்தி தப்பா எழுதிடுறது.
ம்.
அப்ப நான் உங்க தரப்புல ஒருத்தன் என்ன பண்ணுவேன், என்னைய மார்க்கிங் பண்ணி என்னைய பத்தி தப்பா எழுதிடுறது.
ம்.
அப்ப இதை யாரு கட்டுப்படுத்தணும்டா, சைபர் கிரைம்ல இருக்கக்கூடிய காவல்துறை கட்டுப்படுத்தணும்.
ஆமா.
காவல்துறை வந்து அந்த குற்றவாளி யாரு, அவனுக்கு என்ன தண்டனை வழங்கலாம் சொல்லி புதிய சட்டங்கள்லாம் வந்திருக்கு. தண்டனை யாரும் கொடுக்கறது இல்ல, எஃப்ஐஆர் ஃபைல் பண்றது இல்ல, இப்படி பல்வேறு பிரச்சனைகள்லாம் இருக்கு.
ம்.
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி என்றாலே யாரையாவது பொதுக்கூட்ட மேடைகள்ல இழிவா பேசுறது, தவறா பேசுறது. அப்ப ஒரு தரப்பு என்ன பண்றாங்க, அவங்க மீது குற்ற வழக்கு எடுங்கண்டா எடுக்கிறது இல்ல. காவல்துறையும் கவர்மெண்ட் என்ன பண்ணுது, அந்த இரு சாதிகளும் மோத விட்டு வேடிக்கை பார்க்குது. இது அந்த காலத்துல இருந்து இருக்கு, காமராஜர் ஆட்சி காலத்துல இருந்தே இந்த பிரச்சனை எல்லாம் ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு நேத்து புதுசா கிடையாது.
ம்.
1950ல இருந்து இந்த ஜாதி மோதல்கள் வந்து தமிழகத்துல வந்து அதிக அளவுல இருக்கு. இதை வச்சு அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க, வாக்கு வங்கியை பிரிப்பதாகவும், வாக்கு வங்கி நமக்கு இந்த ஜாதி ஓட்டு முக்கியம், அந்த ஜாதி ஓட்டு தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு அசாதாரண சூழ்நிலையை வந்து தமிழகத்தில திமுக அரசு தொடர்ந்து ஏற்படுத்துது.
ம்.
இப்ப கடந்த ஒரு 2 ஆண்டுகளாக கூட எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ கடந்த ஓராண்டு காலமா அதிக அளவுல கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கலப்பு திருமணங்கள், இப்படி எங்கிட்டு பார்த்தாலும் ஒரே பிரச்சனை தான். இப்ப இங்கதான் பிரச்சனைனா வட மாவட்டங்கள் இதை விட மோசமா இருக்கு. வட மாவட்டங்கள்ல வந்து ஒரு உயர் ஜாதி பகுதியில போயிட்டு விடுதலை சிறுத்தைகள் போன்ற ஒரு கட்சி அமைப்புகள் வன்னியர் இருக்கக்கூடிய ஏரியால போய் நாங்க விடுதலை சிறுத்தை கட்சி கொடியேற்றுறோம், இல்ல நாயக்கர் சமுதாயம் இருக்கக்கூடிய இதுல போய் நாங்க கொடியேற்றுறோம், இல்ல கவுண்டர் சமுதாயம் இருக்கக்கூடிய இடங்களை போய் நாங்க கொடியேற்றுறோம் சொல்லி ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்க. அப்ப அந்த பக்கம் இருக்கக்கூடிய வன்னியர் என்ன பண்றாங்க, இது எங்க பகுதி, நீங்க இங்க எதுக்கு வர்றீங்க போது இது பொது இடம், நாங்க குடியேற்றுவோம், யாரு கேட்பான்னு சொல்லி அது ஒரு பிரச்சனைகளும் ஜாதிய மோதல்களும் அரசே ஏற்படுத்தி அதை வேடிக்கை வைக்கிறது.
ம்.
இது வந்து ஒரு மிகப்பெரிய தவறான விஷயம். அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும் பொழுது கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்தது கிடையாது. ஆனால் திமுக ஆட்சி எப்போ வந்தாலும் சரி, தமிழகத்திலே திமுக கலைஞர் இருக்கும் பொழுதும் ஜாதி கலவரம் வரும்.
ம்.
இப்ப கலைஞருடைய மையம் ஸ்டாலின் வந்திருக்காரு, இப்பவும் ஜாதி கலவரம் வரும். அவருக்கு சில தலித் அமைப்புகளை கைக்குள்ள வச்சுக்கிட்டு ப. ரஞ்சித்து, மாரி செல்வராசு, விடுதலை சிறுத்தைகள், இப்படி பல்வேறு தலித் அமைப்புகளை கைக்குள்ள வச்சுக்கிட்டு சாதி பிரச்சனை ஏற்படுத்துவதை அவர்கள் ஒரு முழு தொழிலாக வைத்து தமிழகத்தில் ஆட்சி நடத்தி வருகிறார்கள் திமுக. இது வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டா நான் முன்வைக்கிறேன்.
ம். ஓகே. இதுக்கு தீர்வு எப்படின்றத ஒரு நிமிஷத்துல சொல்லுங்க. இது என்ன எப்படி தீர்வு காண முடியும்?
இதுக்கு தீர்வு என்றா சார், சமூகமா, அதாவது அனைத்து மக்களும் சமூகமா வாழணும்.
ம்.
அதாவது சமூக நீதி பேசக்கூடிய திமுகவுல ஜாதிய பாகுபாடு இல்லாம எல்லா மக்களும் சமமான ஒரு பார்த்து, இப்ப ஜாதிய பிரச்சனை நடக்குதா, நம்ம என்ன பண்ணணும், அனைத்து சமுதாய மக்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சு, எப்பா நீ உன் வேலையை பாரு, நீ உன் வேலையை பாரு, எதுக்கு பிரச்சனை உருவாக்குறீங்க, எதுக்கு இந்த சமூக வலைதளங்களை தேவையில்லாத ஜாதிய பிரச்சனை உருவாக்கணும்னு சொல்லி பேசி சரியான முடிவுகள் எடுத்தா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்குமே தவிர, அவர்கள் பேசாத வரைக்கும், அரசு செவிசாய்க்காத வரைக்கும் இந்த பிரச்சனை முடியாது, தொடரும் என்றுதான் கூற வேண்டும்.
சரி, ரைட். நிச்சயமா இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் மிஸ்டர் வெள்ளைப்பாண்டியன். அதுவரை நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி, நன்றி, வணக்கம் சார்.